நற்பவி யோகி ராம் சுரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வாழ்க்கையில ஜெயிக்கணும், நம்ம குழந்தைங்க நல்லா படிக்கணும், நல்லா வேலை பார்க்கணும், நல்ல பெரிய வீடு கட்டணும், நல்ல கார் வாங்கணும், இந்த மாதிரி நல்ல ஒரு ஆசைகள் எல்லாருக்குமே இருக்கும், இருக்கணும். இது ஒரு நல்ல விஷயம்தான். அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம நினைச்சதை நம்மளால சக்சஸ் பண்ண முடியல அப்படின்னா அந்த இடத்துல மேனிஃபெஸ்டேஷன், அதாவது நம்ம வந்து நினைத்ததை அடை நினைத்ததை அடையக்கூடிய சில மாற்றங்களை நமக்குள்ள கொண்டு வரும்போது நிச்சயமா நம்ம நினைத்த காரிய வெற்றி அப்படிங்கிறத நம்ம ரீச் பண்ண முடியும். அப்ப அந்த இடத்துல நம்ம இதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலவு சந்திரன் தான் நம்மளோட முன் மனசையும் உடலையும் ஆளக்கூடிய கிரகம். அப்ப அந்த ம அந்த சந்திரன் வந்து ஜாதகத்துல வந்து நமக்கு வந்து நல்லா உச்சத்துல இருந்துச்சு அப்படின்னா நம்ம வாழ்க்கையில இந்த குழப்பங்கள் இருக்காது, தெளிவான மனநிலை இருக்கும், நல்ல வருமானம் இருக்கும், ஒரு பர்ஃபெக்டான ஒரு நபரா நம்ம இருப்போம். அப்ப நமக்கு வந்து சந்திரன் வந்து சரியா இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம எப்படி அந்த கிரகத்தை, அந்த பிளானட்டை வந்து எப்படி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இங்க இருக்கு. ஆனா வந்து சின்ன ஒன்னே ஒரே ஒரு விஷயம் இன்னைக்கு சின்னதா சொல்றேன், ஃபாலோ பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நிலவு, பௌர்ணமி, சந்திரன் இதெல்லாமே நம்ம வந்து மேனிஃபெஸ்டேஷனுக்கு சரியான நாட்கள். அப்ப இந்த நிலவு அப்படிங்கிறது வந்து இப்ப இப்ப வந்து வளர்பிறை சந்திரன் தான் வந்துட்டு இருக்கு. அதாவது ச சூரியன் கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒளிய வாங்கி உள்வாங்கி அதை பூமிக்கு கொடுக்கிற ஒரு தன்மையில இப்ப வந்து இந்த சந்திரன் அப்படிங்கிற இந்த மூணு வந்து இருக்கு. அப்ப அந்த இடத்துல வந்து வந்து இந்த வளர்பிறை சந்திரனை ஒவ்வொரு நாளும் நம்ம எப்படி பிரார்த்தனை பண்ணலாம். நீங்க வந்து மூன்றாம் பிறை கூட பாக்குறவங்களா இருக்கட்டும் இருக்கட்டும் இருந்தாலும் இன்னைக்கு இருந்த இன்னைக்கு வந்து ஆக்சுவலா நம்ம வெறுமானம்னு சொல்லுவோம், அப்படி கிடையாது. இன்னைக்கும் வளர்பிறையில ஒரு நல்ல ஒரு விஷயத்த கொடுக்குற நாள் தான் இது. அப்ப இன்னைக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த முத்திரை இந்த நான்கு விரல்களுக்கு நடுவுல உங்க கைகளை வைக்கணும். ஏன்னா உங்களோட மனசும் உங்களோட உடலும் சரியாகணும். உங்க உங்களுக்கு வாழ்க்கையில வந்து நிறைய தடைகள் இருக்கலாம், உங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்கலாம், பொருளாதாரம் இல்லாம இருக்கலாம், இல்ல கல்யாணம் ஆகாம இருக்கலாம், குழந்தை கிடைக்காம, எந்த தடை இருந்தாலும் சரி இந்த இடத்துல இந்த முத்திரையை, கழிவு நீக்கும் முத்திரைன்னு இது சொல்லுவாங்க, தடை நீக்கும் முத்திரைன்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த முத்திரையை நீங்க கைகள்ல மூன்று, அதாவது பிரம்ம முகூர்த்தத்துல மூணு மணில இருந்து அஞ்சு மணிக்குள்ள இந்த முத்திரையை நீங்க கையில ரெண்டு கையிலையும் வச்சுட்டு வஜ்ராசனத்துல உட்காந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. கூடுதலா நீங்க வந்து ஐம்பது வயதுக்கு குறைந்தவர்களாக இருந்தா நீங்க வந்து கிழக்கு பார்த்து உட்காந்துக்கலாம். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களா இருந்தா வடக்கு பார்த்து உட்காந்து இந்த முத்திரையை கைகள்ல வச்சு நீங்க வந்து மெடிடேஷன். மெடிடேஷன்னா மனசுக்குள்ள நினைச்சு பார்க்கணும். என்னன்னா, என் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து தடைகள் தடங்கல்கள் எல்லாவற்றிற்கும் நானே காரணம் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு பிரார்த்தனை உங்களுக்குள்ள, நீங்க தான் உன் வாழ்க்கை உன் கையில், உங்க வாழ்க்கையில நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் நீங்க தான் காரணம். அப்ப அந்த தடைகளெல்லாம் நீங்கணும்னு சொல்லி இந்த இந்த பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க வந்து இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறீங்க. என் வாழ்க்கையில பொருளாதாரத்திலையும் சரி, குடும்ப நலன்லையும் சரி, என்னோட ஆரோக்கியத்திலையும் சரி, எனக்கு என்னென்ன டாக்ஸின்ஸ் இருக்கோ, என்னென்ன விஷயங்கள் எதுக்கு என்னோட உடம்புலையும் மனசுலையும் நான் என்னென்ன தடைகளை உருவாக்கி வச்சிருக்கணும், அந்த தடைகள் எல்லாம் என்னை விட்டு நீங்கணும் அப்படின்னு சொல்லி மனசுல நினைச்சுக்கிட்டு இந்த முத்திரையோட பத்து நிமிஷம் கண்ணை மூடி உட்கார்ந்து மனசுக்குள்ளே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. சொல்லும் பொழுது உங்க உடல் கழிவுகளும் மனக்கழிவுகளும் நீங்கும். அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸு, நெகட்டிவ் எனர்ஜி இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம வந்து இந்த கழிவு நீக்கம், டாக்ஸின்ஸை ரிமூவ் பண்ணும் பொழுது நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றம் நமக்குள்ள வரத்துக்குண்டான நல்ல ஒரு பாதை நமக்கு கிடைக்கும். அப்ப விஸ்வரூப வெற்றி கொடுக்கக்கூடிய இந்த முத்திரையையும் இந்த டைமையும் மிஸ் பண்ணாம நீங்க இதுக்கு குளிக்கணுமா அதெல்லாமே தேவையில்லை. நீங்க பெட்டை விட்டு எந்திரிச்ச உடனே அப்படியே நீங்க உட்கார்ந்து வஜ்ராசனத்துல உட்காருங்க. முடியாதவங்க ஐம்பது வயசுக்கு மேல என்னால மூட்டு வலி இருக்கு, கீழே உட்கார முடியாதுன்னு சொல்றவங்க சேர்ல உட்காருங்க, வடக்கு பார்த்து உட்காருங்க. உட்கார்ந்து கைகள்ல இந்த முத்திரையை வைங்க. உங்களோட தவறுகள் என்னென்ன பண்ணியிருக்கோம், தெரிஞ்சு பண்ணியிருப்போம், தெரியாத பண்ணியிருப்போம், நம்மளால அதெல்லாம் ரீகால் பண்ண முடியாது இருக்கும். மொத்தமா ஒட்டு மொத்தமா என் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள தடைகளுக்கு நானே காரணம், அந்த தடைகள் அனைத்தும் இப்பொழுது நீங்க வேண்டும் அப்படின்னு சிம்பிளா ஒரு ஃபார்மேட் ரெடி பண்ணிக்கங்க. மனசுக்குள்ள திரும்ப திரும்ப சொல்லுங்க. பத் அதுவும் இந்த பயிற்சி வந்து அமாவாசையில இருந்து இன்றிலிருந்து நீங்க வந்து அடு பௌர்ணமி வரைக்கும் ஃபிஃப்டீன் டேஸ் பண்ணணும். அதன் பிறகு மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை தான் இதை பண்ணணும். இது போல பண்ணும் பொழுது மனக்கழிவுகளும் உடல் கழிவுகளும் நிச்சயமா தீரும். உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய பொருளாதார வளத்தையும் நலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் நிச்சயமா நீங்கள் அடைவீர்கள். நம்பிக்கையோட செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல நீங்க சொல்லுங்க. அடுத்தது இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி. இது போல பதினஞ்சு நாட்களுக்கு பிறகு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை நீங்க வந்து என்னோட நான் வந்து ஜூம் ஒன்று நம்பர்ல லிங்க் ஒன்று கொடுக்குறேன். அந்த லிங்க்ல நீங்க கனெக்ட் ஆனீங்க அப்படின்னா ஜூம்ல ஜூம் லிங்க்கும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அதுல நேரடியா உங்களை சந்திச்சு அந்த உங்களுக்கு உண்டான தீர்வுகளை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு நிச்சயமா காத்திருக்கிறது உங்களுக்கு. ஆனா இதற்கு ஒரு குறைந்த கட்டணம் உண்டு. ஏன்னா எதையுமே இலவசமா செய்யக்கூடாது. நான் பல லட்சங்கள் செலவு பண்ணி கற்றுக்கொண்ட விஷயத்த சின்ன ஒரு ஃபீஸ் தான் உங்களுக்கு போட போறேன். நிச்சயமா உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடியதா இருக்கும். ஆனா அந்த மாதிரி ஒரு தடவை நீங்க கட்டிட்டீங்க அப்படின்னா மூன்று மாதங்களுக்கு உங்களுக்கு அது வேலிடு. மூணு மாசத்துக்கு நீங்க பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை உங்களுக்கு ஜூம் லிங்க் வரும். அதுல நீங்க இணைஞ்சிக்கலாம். நான் சொல்ற பயிற்சிகள் எல்லாம் பண்ணலாம். ஒரு மணி நேரம் பேசுவேன். பதினஞ்சு ந-, அதாவது ப-, பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அந்த பயிற்சிகள்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணணும். நிச்சயமா நீங்க வாழ்க்கை எந்த நிலையில் இருந்தாலும் நிச்சயமா நூறு சதவீதம் மாறுவதற்குண்டான வாய்ப்பு இந்த பயிற்சியில இருக்கு. நம்பிக்கையோட கலந்துக்குங்க. நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.